வச்சு ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, மேடையில யாராவது பப்ளிக் மேடையில பேசிட்டு போனா முஸ்லிம் சமுதாயம் கேட்கும், ஆனால் செயல்படும்னு கன்ஃபார்மா சொல்ல முடியாது. ஆனா வெள்ளிக்கிழமை பள்ளிவாசல் ஜும்மா மேடையில சொல்லப்பட்டுட்டா கன்ஃபார்மா செயல்படும். இது இன்றைக்கு வரையும் நடக்கிறது. நான் திருச்சி கூட்டத்திலே கூட சொன்னேன், நீங்க ஆலிம்கள் பெரிய ஃபத்வா கொடுத்துட்டீங்கன்னா எல்லாரும் கேட்டுருவாங்களா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். நாங்க மெம்பர்ல இருந்து ஜும்மால பேசினா எல்லாரும் கேட்பாங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் சொல்லவா? நிறைய மாநிலத்தில் கடந்த தேர்தல்ல மெம்பர்ல ஜும்மால இமாம்கள் பேசல. தமிழ்நாட்டிலே மட்டும் இமாம்கள் பாராளுமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிக்கணும் கூடாது என்று பேசினார்கள். பேசிய விளைவை தமிழ்நாட்டிலே பார்க்கிறோம், தமிழ்நாட்டிலே பார்க்கிறோம். வேறு மாநிலமெல்லாம் வேறு தீர்ப்பை தந்த போது தமிழகம் தனி தீர்ப்பை தந்தது. தமிழகம் தனி தீர்ப்பை தந்ததற்கு எத்தனையோ காரணம் இருக்கலாம். ஒரு காரணம், நாங்கள் பள்ளிவாசல்களின் மேடைகளிலே ஓப்பனாவே சொல்றோம், எந்த இதுவும் இல்லை, முஸ்லிம் சமுதாயத்திற்கு சார்பாக யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை, யாரையெல்லாம் புறம் தள்ள வேண்டும் என்பதை அடையாளப்படுத்தி அனைத்து பள்ளிவாசல்களிலும் அறிவிப்பு செய்ததால் தமிழகம் அவர்கள் எதிர்பார்த்த முடிவை அடைய முடியவில்லை.
இந்துக்களை தம் பக்கம் திரட்டிக் கொள்ள முடியும். இதற்கு அவர்களுக்கு பயன்பட போகிற மிக முக்கியமான ஒரு திட்டம் ராமர் கோயில் கட்டுவது. 3000 கோடியில் அவர்கள் திட்டமிட்டு ராமர் கோவிலை 4 மாதத்தில் கட்டப்போகிறார்கள். ராமர் கோயில் கட்டப்பட்டால், அது நிறைவேறினால் இந்துக்களை முழுமையாக 100 விழுக்காடு அவர்கள் ஓரணியில் திரட்டி விடுவார்கள். இதை எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகிறோம்?
அதிமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க யாரும். அதிமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க, ரெட்டலை ஏணிக்கு ஓட்டு போடாதீங்க தயவு செய்து. இல்லத்தநகர் ஜமாத்தோட முடிவு. நம்ம பாங்கு சொல்ல முடியாது, பள்ளிவாசல்ல ஓட்டு போட்டா மையத்து கூட அடக்க முடியாது, யாரும் மையத்து கூட அடக்க முடியாது. மோடி அரசுக்கு ஓட்டு போடாதீங்க, மோடிக்கு ஓட்டு போடாதீங்க. மோடியும் அதிமுகவும் ஒண்ணுதான். தயவு செய்து ஓட்டு போடாதீங்க. காய்கறி வாங்க முடியாது.
நாராய தக்பீர்! நாராய தக்பீர்! ஓங்கட்டும், ஓங்கட்டும்! மக்கள் ஒற்றுமை ஓங்கட்டும்!